நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.
ஜெபமாலை ஒரு ஆயுதம், ஜெபமாலை ஒரு புதையல், ஜெபமாலை ஒரு பொக்கிஷம். நான் நிறைய இடங்கள்ல சொல்வது, ஜெபமாலை விவிலியத்துடைய ரத்தின சுருக்கம். நீங்க ஜெபமாலை சொன்னாலே போதும், 203 ஜெபமாலை சொல்லுங்க. இயேசுடைய பிறப்பு, இயேசுடைய வளர்ப்பு, இயேசுடைய வாழ்வு, இயேசுடைய புதுமைகள், இயேசு ஏற்படுத்திய பல நற்கருணை, இயேசுடைய மரணம், இயேசுடைய பாடுகள், இயேசுடைய உயிர்ப்பு, இயேசுடைய விண்ணேற்றம். Passion, death and resurrection. இதுதான் இயேசுடைய இந்த மூன்றும் இன்டாக்ட். இதுதான் இயேசுடைய வாழ்வு. இந்த ஜெபமாலையை ஜெபிக்க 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 அந்த கையில உருள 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 உங்கள் வாழ்வில நீங்க வந்து அன்னையினுடைய அப்படியே அது பயங்கர பவர்ஃபுல். யாரும் கையில வச்சு தலைமை ஜெபம் பண்ணா போதும், முடிஞ்சிச்சு. சும்மா பிளஸிங் கொடுத்தா போதும். ஜெபமாலை வச்சு ஜெபமாலை அவ்வளோ ஒரு வல்ல ஆயுதம். நான் சொன்னேன், வல்லமை நிறைந்தது. நிறைய பேருக்கு அதோடைய பலன் தெரியல. அதான் நான் சொன்ன மாதிரி கையில வினைய வச்சுக்கிட்டு நெய்க்காக இன்னைக்கு அலைந்து கொண்டு இருக்க கூட்டம் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கான். பல பேர் ஜெப கூட்டத்தெல்லாம் போயிட்டு மாதா இல்லை அது இல்லை என்று பிதற்றி கொண்டு இருக்கிற கூட்டங்கள் இன்னைக்கு பெருகி கொண்டு இருக்கா. என் தாய் என்னோடு இருக்கிறார், அவள் எனக்கு மிகுந்த வல்லமை ஆற்றலை கொடுக்கிறாள். நீங்களும் கூட அந்த ஆற்றலையும் அந்த வல்லமையும் அந்த சக்தியும் பெற்றுக்கொள்ள தினந்தோறும் ஜெபமாக ஜெபிப்போம். இயேசுவின் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர் வந்து புனித திருத்தந்தை, உங்களுக்கு தெரியும். நீங்க வந்து ரோமாபுரி போனீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற திருத்தந்தை எல்லா திருத்தந்தைகளும் பப்ளிக் ஆடியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வழக்கமாக புதன்கிழமை அவர் வந்து அங்கேருந்து மேலேருந்து பார்ப்பார். ஒரு சில நாட்களில் வண்டியில் அப்படியே போவார். எல்லாரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வளாகத்தில் அனைவருமா இருப்பார். அவர் வந்து எல்லாருக்கும் பிளெஸ்ஸிங்லாம் கொடுப்பார். நீங்கள் அந்த காட்சியெல்லாம் பார்ப்பீங்க. ஒரு வெள்ளை கலர் வண்டி இருக்கும், அதில் திருத்தந்தை அமர்ந்து செல்வார். 1981 நினைக்கிறேன், பட் அஃப்கோர்ஸ் எனக்கு கரெக்டாக டைம் வந்து வருஷம் தெரியல. அப்போது இதே மாதிரி திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அந்த பப்ளிக் ஆடியன்ஸ் செல்வதற்காக செல்கிறார். ஒருத்தன் என்ன பண்ணான், துப்பாக்கியில் சுட்டுட்டான். சுட்டோனையும் சுருண்டு விழுகிறார். அவன் சொல்றாங்க எல்லாருமே முடிஞ்சிச்சு செத்துருவார் அப்படின்னு நினைச்சாங்க.
ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா வல்லமை உள்ள கடவுள் வந்து அவரை காப்பாற்றுகிறார். நிறைய விஷயம் இருக்குது. நான் வந்து இன்னைக்கு மாதாவுடைய நாளில் அதையோடு சம்பந்தப்படுத்தி ஒரு சின்ன விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அப்போது அவருடைய குண்டுகள் துளைக்கப்பட்ட குண்டுகள் எடுக்கப்பட்டு ஒரு சில நாட்கள் கழித்த பிற்பாடு அவர் உயிர் பிழைக்கிறார். அப்போது அவருக்கு கேட்கிறார், அந்த குண்டுகளுடைய ரவைன்னு சொல்லுவான், கேள்விப்பட்டு ரவைன்னா இது புல்லட்ஸ். சில புல்லட்லாம் போய் அடிச்சதுன்னா உங்களுக்கு தெரியும், அவ்வளோதான் ஸ்பாட். ஒரு ஷூட்னாலே தெரியும் காலி. நீங்கள் பல புல்லட்ஸ், அதாவது ஒரு புல்லட் மட்டும் அடிச்சிருந்தா பரவாயில்ல, நிறைய குண்டுகள் போய் தொலைக்கிறது. அவ தொலைத்த போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அடிக்கிறாங்க. அப்போ என்ன உங்களுக்கு தெரியும், உடம்பில் இருக்கிற உள்ளுறுப்புகள் சொன்ன மாதிரி இந்த லங்ஸு, மற்ற இதயம், இந்த மாதிரி பல விதமான நுரையீரல் இப்படிலாம் வந்து அப்படியே ஒரே நேரத்தில் ஸ்டாப் ஆகிடும். உடனே அவங்க இறந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்போது அந்த மருத்துவர் கேட்கிற, எப்படி இத்தனை குண்டுகள்? அவரே கேட்கிறார், மருத்துவர் கேட்கிறாராம் அந்த திருத்தந்தையை பார்த்து, எப்படி இத்தனை குண்டுகள் அடித்தும் நீங்க உயிர் படைத்தீங்க, உங்க ஆர்கன்ஸ்லாம் வந்து இன்டாக்டா இருந்துச்சு, இன்டாக்ட்னா எதுவுமே பாதிக்கப்படவில்லை அப்படின்னு சொன்னாங்களாம், கேட்டாங்களாம். அப்போ சொன்னாராம், குண்டுகள் என்னை நோக்கி வந்ததில்லை, நான் வழிபடுகிற, நான் ஜபிக்கிற என்னுடைய அன்னை அவர் தேவத்தாய் அந்த குண்டுகளை வேற வழியாக நேராக அடிச்சிருந்தா எங்க போய்க்கணும், லங்ஸில் பட்டிருக்கலாம், இதயத்தில் பட்டிருக்கலாம், அல்லது வேற எங்க நுரையில் அடிச்சிருந்தா நான் வந்து என்ன இருப்பேன், நான் வந்து காலியாக இருப்பேன். அதை அன்னை என்ன பண்ணிட்டாங்க, டைவர்ட் பண்ணிட்டாங்க, திசை திருப்பி விட்டார். அதனால தான் நான் வந்து உயிர் பிழைச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாராம். இயேசுவின் பிரியமானவர்களே, திருத்தந்தையை பற்றி சொன்னா நிறைய நேரம் சொன்னார். அவருடைய வாழ்வில் வந்து ரெண்டு விஷயம், அவர் தான் ஒளியினுடைய மறை உண்மைகளை நமக்காக திருஅவைக்காய் கொடுத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை நான் வாசித்த போது எனக்குள் ஏற்பட்ட ஒரே ஒரு சிந்தை தான் இந்த ஜெபமாலை. ஜெபமாலையை நீங்கள் கையில் ஏந்துகிற போது உங்கள் மீது இடுகிற அது எந்த விதமான குண்டு துளைக்கப்பட்டது அவருக்கு. நமக்கு நிறைய நேரங்கள்ல வேற ஏதோ பிரச்சனைகள், வேற ஏதோ கஷ்டங்கள், துன்பங்கள் நம்மை வந்து தாக்குகிற பொழுது அன்னை தெய்வத்தா என்ன பண்றா, அந்த ஜெபமாலையை கையில வச்சு ஜெபம் பண்ணலாம். அதை வந்து அப்படியே என்ன பண்ணுவாளாம், திசை திருப்பி விடுகிறார். நான் நிறைய பேர் சொல்வேன், இந்த ஆக்சிடென்ட் பட்டுங்கன்னா சொல்வேன், தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது. இப்போ சில நேரத்தில் அடிபட்டா பொறுத்து வந்தால் காலி தெரியும்ல, கீழே விழுந்தீங்கனாலே உங்களுக்கு தலையில் அடிபட்டுச்சுனாலே உங்களுக்கு மூளை, பிரெயின் இதெல்லாம் அஃபெக்ட் ஆகி நிறைய பேர் பிளட் கிளாட்லாம் ஆகி செத்துருவாங்க. பாருங்க, உடம்பு நல்லா தான் இருக்கும், கீழே விழுந்தாங்க செத்துட்டாங்க. ஆனால் சில பேர் காலு உடஞ்சிருக்கும், காலு கையெல்லாம் உடஞ்சிருக்கும், ஆனால் உயிரோடு இருப்பாங்க. சில நேரங்கள் நம்ம யோசிச்சு பார்ப்போம், தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது. நான் இந்த மறையுரையை முடிக்க விரும்புகிறேன். ஜெபமாலை நான் இன்னைக்கு காலையிலிருந்து சொல்லிக்கொண்டே இருந்தேன். ஜெபமாலை ஒரு ஆயுதம், ஜெபமாலை ஒரு புதையல், ஜெபமாலை ஒரு பொக்கிஷம். நான் நிறைய இடங்கள்ல சொல்வது ஜெபமாலை ஜெபமாலை விவிலியத்துடைய ரத்தின சுருக்கம். நீங்க ஜெபமாலை சொன்னாலே போதும். 203 ஜெபமாலை சொல்லுங்க. இயேசுடைய பிறப்பு, இயேசுடைய வளர்ப்பு, இயேசுடைய வாழ்வு, இயேசுடைய புதுமைகள், இயேசு ஏற்படுத்திய பல நற்கருணை, இயேசுடைய மரணம், இயேசுடைய பாடுகள், இயேசுடைய உயிர்ப்பு, இயேசுடைய விண்ணேற்றம். முடிஞ்சிச்சா? இதுதான் பைபிள். பைபிளை நம்ம என்ன வாசிக்கிறோம்? புதிய ஏற்பாடுல இயேசுடைய பிறப்பிலிருந்து இயேசு வாழ்ந்தது, செய்தது, பணியாற்றியது, அவர் பாடுகள் பட்டது, மரணத்தை ஏற்றது, மூன்றாம் நாளை வெற்றி வீரராக உயிர் தெழுந்து விண்ணேற்றம் அடைந்ததை தான் பைபிள். வேற ஒண்ணுமே இல்லை. பாஸ்கல் மிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில் படிக்கிற தியாலஜி படிக்கும் மூணு தான்: பேஷன், டெத் அண்ட் ரெசரக்ஷன். இதுதான் இயேசுடைய இந்த மூன்றும் இன்டாக்ட். இதுதான் இயேசுடைய வாழ்வு. இயேசு எதற்காக வந்தார், இயேசு எதற்காக பணி செய்தார், எதற்காக பாடுபட்ட, எதற்காக முடிஞ்சிச்சு. நீங்க ஒரு ஜெபமாலை, நான் சொன்ன ஒரு அம்மா கேட்ட நேற்று ஜெபமாலைன்னா 53 மணி நேரம் ஃபாதர், 53 மணி நேரம் ஒரு ஜெபமாலை இல்லை, 203 மணி. நேற்று தினம் நான் இன்னைக்கு காலையோடு சொல்லி கொண்டிருந்தேன். ஒரு தந்தையை நான் சந்தித்தேன் ஒரு தியானத்தில், அதை யோசித்து கொண்டிருந்தேன். ஒரு ஜெபமாலை சொல்லணும்னா 53 மணி நேரம் நீங்க ஒழுங்கா சொன்னா ஓட்டுறதுலாம் கிடையாது. கடமைக்காக சொல்ல சொல்லி முடிச்சுட்டு அல்ல. ஒரு ஜெபமாலை சொல்லணும் அப்படின்னா 53 கரெக்டாக பார்த்தீங்கன்னா 15 நிமிடம் நல்லா நிறுத்தி நிதானமாக ரொம்ப மெதுவான சரியாக சொன்னா. அப்போ ஒரு 203 மணி நேரம் ஜெபம் பண்ணி சொல்லி முடிக்கிறேன்னா கண்டிப்பாக 1 மணி நேரம் ஆகும். அப்போ அந்த தந்தையை பற்றி இன்னொருத்தர் சொல்றார், ஃபாதர் இவர் எத்தனை ஜெபமாலை சொல்வார் ஒரு நாளைக்கு? 10 ஜெபமாலை சொல்வார். எத்தனை மணி நேரம்? நீங்க நான் 53 மணி நேரம் சொல்றதுக்கு எனக்கு இடுப்பு வலிக்குது, டைமே இல்லை எங்க ஃபாதர். ஆனா அதுவே நான் சொல்ல விரும்பல. பல விஷயங்களுக்கு நாம எவ்வளவு நேரங்களை செலவு. நீங்க நான் சொல்வேன், நம்ம காலத்துலலாம் குடும்ப ஜெபமால், நமக்கெல்லாம் பைபிள் தெரியாது அப்பெல்லாம், இப்பதான் பைபிள் படிக்கலாம். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஜெபமாலை தான். நம்முடைய குடும்பங்கள் இன்னைக்கு வளர்ச்சி ஊற்று, நம்முடைய குடும்பங்கள் இன்னைக்கு ஆசீர்வாதம் இருந்து அப்பெல்லாம் காட்டினா இந்த ஜெபமாலை பிரார்த்தனை, இது தவிர வேற எதுவும் தெரியும். அதுக்கப்புறம் தான் இறைவார்த்தை. இறைவார்த்தை நான் ஒதுக்க சொல்ல. அப்போ நம்மை ஆண்டவரிடம் இழுத்து சென்றது, நம்மை அழைத்து சென்றது எது என்றால் ஜெபமாலை.
அல்போன்ஸ் மரிய லிகோரி அவர் யாருன்னா இந்த இரட்சகர் சபையை துவங்கியவர். மாதா மேல பத்தி மரியனுடைய மகிமை அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கா. பெரிய புத்தகம், தலகான மாதிரி இருக்கும். அவர் அதை சொல்றார், இந்த ஜெபமாலையை நீங்கள் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஜெபமாலையை நீங்கள் பழக்கப்படுத்திக் கொள்ளு. என்ன பழக்கப்படுத்தணும்? காலையில எழுந்துக்கிறீங்களா? சுகர் வந்தா வாக்கு போறீங்களா? காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றீங்களா? மதியானம் லஞ்சு சாப்பிட்றீங்களா? ரெஸ்ட் எடுக்கிறீங்களா? செல்போன் பார்க்குறீங்களா? சில விஷயத்தை பழக்கப்படுத்துவீங்களா நீங்களா? இது என்னமோடு ஒன்றரை கலக்கணுங்க, ஒன்றரை கலக்கணும். இந்த ஜெபமாலையை சொல்லாமல் நான் தூங்க மாட்டேன். எத்தனை பேர் சொல்லுவீங்க? நீங்க சொல்லி பாருங்க. ஜெபமாலையை கையில் ஏந்துங்க. நான் ஒரு பங்குல இருந்தேன், எனக்கு இப்போ ஞாபகம் வருது, இன்னும் அவ்வளோ மறக்க முடியாது. அந்த பங்குல நான் தினந்தோறும் ஜெபமாலையை ஜெபிக்காமல் பெருமைக்காக நான் சொல்ல, இந்த ஜெபமாலையை உருட்டிகிட்டே இருப்பேன். நான் சொன்ன மாதிரி நான் நடந்து போனாலும் சரி, வாக் போனாலும் சரி, டூ வீலர் போனாலும் சரி, நான் பெருமையாக சொல்வேன். காரில் போனாலும் சரி, ஃப்ளைட்டில் போனாலும் சரி, நடந்து போனாலும் என் வாயிலிருந்து வருது ஒரே ஜெபமாலை தான். எப்போ பாரு முனவினே இருப்பேன். ஜெபமாலை சின்ன கையில் இருக்கும், பட் இருந்தாலும் வருகிற போது என்னை சந்திக்க ஒரு அந்த குடும்ப பங்குல பண்ணான், ஃபாதர் எனக்கு எதாவது கொடுத்துட்டு போங்க. நான் சொன்னேன், என்கிட்ட என்ன கொடு, நீங்கள் தினந்தோறும் ஜெபிங்களே, ஜெபமாலை கொடுங்க, ஏன்னா அது பயங்கர பவர்ஃபுல்லான. ஒரு முறை நீங்கள் ஜெபிச்சு பாருங்க, இந்த ஜெபமாலைக்கு அவ்வளோ பவர் இருக்கு. நீங்கள் ஜெபமாலை மாற்றினே கூடாது. தங்க ஜெபமாலை, வெள்ளி ஜெபமாலை, இந்த ஜெபமாலையை ஜெபிக்க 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 அந்த கையில உருள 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 உங்களுக்கு வாழ்வில நீங்கள் வந்து அன்னையினுடைய அப்படியே அது பயங்கர பவர்ஃபுல். யாரும் கையில வச்சு தலைமை ஜெபம் பண்ணால் போதும், முடிஞ்சிச்சு. சும்மா பிளஸிங் கொடுத்தா போதும். ஜெபமாலை வச்சு ஜெபமாலை அவ்வளோ ஒரு வல்ல ஆயுதம். நான் சொன்னேன், வல்லமை நிறைந்தது. நிறைய பேருக்கு அதோடைய பலன் தெரியல. அதான் நான் சொன்ன மாதிரி கையில வினைய வச்சுக்கிட்டு நெய்க்காக இன்னைக்கு அலைந்து கொண்டு இருக்க கூட்டம் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கான். பல பேர் ஜெப கூட்டத்தெல்லாம் போயிட்டு மாதா இல்லை அது இல்லை என்று பிதற்றி கொண்டு இருக்கிற கூட்டங்கள் இன்னைக்கு பெருகி கொண்டு இருக்கிற. மாதாவை தவிர்த்து ஒரு விஷயத்தை உங்களால் யோசிக்க முடியாது. நான் யோசித்து பார்ப்பது அடிக்கடி. இயேசு 30 ஆண்டுகள் அன்னை மரியாளை மட்டுமே தாங்க பார்த்தாரு, வேற யாரையும் பார்க்கல. நான் எழுதி வச்சுக்கோ டைரியில, அன்னை மரியாளை மட்டும்தான் பார்த்தார். குழந்தையிலிருந்து பார்க்கிறார். பார்த்து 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 வளர்ந்தவர், உலகமே அறியாதவர், உலகம் அவரை அறியாமல் இருந்தது. 3 ஆண்டுகள் தாங்க சுட்டிகை போட்டு அடி தூக்குறார் பாருங்க. எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ பெருமை, எவ்வளோ அவமானம், எவ்வளோ தூக்கி வைக்கிறான், எவ்வளோ தூக்கி கீழே போடுறான், எல்லாம் எங்க தாங்குகிறார் என்றால் நினைக்கிறேன் அனைத்துக்கும் மூல காரணம் அன்னை மரியாள். அதான் நான் சொன்ன மாதிரி, நான் சொன்னேன்ல, அந்த குண்டு அடிகள் பட்ட போது அந்த குண்டை திசை திருப்பினார். ஆனா இயேசுடைய வாழ்வுல அன்னை மரியாள் பண்ணவே இல்லை. ஏன் பண்ணல? அவர் பாடுபட்டார், அவரை சிலுவை அஞ்சாங்க. மாதா என்ன பண்ணாங்க? அமைதியா. ஏன் அமைதியா இருந்தாங்க?
இந்த உலகிற்கு இவரால் மட்டும்தான் மீட்பை கொணர முடியும். அதனால்தான் அன்னை மரியாள் வாய் திறக்கவே இல்லை. நீங்க அழகாக ஒரு செய்தி படித்துக் கொண்டிருந்தேன். ஒரு அப்பா, ஒரு தாத்தா வீட்டில் பசங்க இருக்காங்க. இந்த பையன் வந்து தாத்தா மேலே பயங்கரமாக பாசமாக இருக்கான். ஒரு பையன் வீட்டில் தாத்தா இருப்பாங்களே, தாத்தா தான் பயங்கர. ஏய் அப்பா அம்மா கேட்குறேன், என்னடா நாங்களாம் இருக்கோம், என் மேலே நீங்கள் பாசமாக இல்லாமல் எப்போ பாரு தாத்தா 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 என்றியடா அப்படின்னு கேட்டானா. அப்போ அவன் தாத்தா சொன்னான், தாத்தா மேலே எனக்கு உயிராக இருக்குது, காரணம் தாத்தா என் மேலே உயில் எழுதி வச்சிருக்காரு. நானும் தாத்தா என் மேலே உயில் எழுதி வச்சு, உயில்லாம் தெரியும்ல, என்னது சொத்து. ஆண்டவர் நமக்கு ஒரு உயிலை எழுதி வச்சுட்டு போனார். என்ன உயில? உயில், உயில் என்ன உயில? ஏங்க என்னங்க 19:27 யோவான் நற்செய்தி என்ன சொல்றாரு? சாவும் போது என்ன சொன்னாரு? ஐயோ மரியாயின் சேனை, இதோ உன் தாய். இதை விட ஒரு உயில் நம்ம கிடைக்குமா? சொத்துங்க உயில்னா நீங்க நினைக்கிற மாதிரி இடம் இல்லை, ஒன்றரை கிரவுண்டு முக்கா கிரவுண்ட்லாம் இல்லை. அவள் நம்முடைய மிகப்பெரிய ஒரு சொத்து, விலை மதிப்பற்ற சொத்து. ஆண்டவர் இயேசு நம்ம கொடுத்து விட்டு சென்ற மிகப்பெரிய ஒரு சொத்து என்றால் அன்னை மரியா. அவங்க தான் மீதிமாக சொல்றேன். நீங்க மற்ற நாளில் ஜெபமாலை சொல்றீங்களோ இல்லையோ, தயவு செய்து அக்டோபர் மாத்திர தினந்தோறும் ஜெபமாலை ஜெபிக்காம நான் சொல்லிட்டே இருக்கேன். நிறைய பேர் ஸோ தூங்க மாட்டேன். அது எத்தனை மணி நேரம் என்றால் நீங்க மாதாவோட ஒரு தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில பல விஷயங்கள் நான் சொல்லவே முடியாது, என்னால் விவரிக்க முடியாத பல ஆசீர்வாதங்களை அன்னை மரியாள் இன்றளவும் புரிந்து கொண்டு. நீங்க பிரான்சிஸ் அசிசியார்லாம் பாருங்க, பல மணி, அந்தோனியார் பாருங்க, பல மணி. இன்னைக்கு அவங்களாம் எவ்வளோ உசத்தில் இருக்காங்க, எங்கேயோ இருக்காங்க. அதுக்கு காரணம் அவங்களுடைய வாழ்வு அல்ல, அவங்க அன்னையோடும் நற்கருணை நாதரோடும் கொண்ட அளப்பரிய அந்த நெருக்கம்தான். எனவே அன்னையிடம் நல்ல ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. ஜெபமாலை தினந்தோறும் ஜெபியுங்கள். திருத்தந்தை மிக அழகாய் சொல்வது போல நம்ம இன்னைக்கு நிறைய பேருக்காக ஜெபிச்சிரும். இந்த உலகத்திற்கு அமைதி, எங்கு பார்த்தாலும் சண்டை, குடும்பங்கள்ல சண்டை, நாடுகள்ல சண்டை, அங்கங்க நிறைய சாவுகள் சாபங்கள்லாம் இன்னைக்கு பெருகி கொண்டு இருக்கு. எனவே நான் நினைக்கிறேன், ஜெபமாலை ஜெபியுங்கள். ஜெபமாலை கரங்கள் ஏந்துங்க. உங்க வாழ்வோடு ஜெபமாலை அப்படியே பின்னி பிணைந்திருக்கணும். உங்கள் வாழ்வில எப்படி நீங்க சுவாசிக்கிறீங்களோ, நான் அப்படிதான் சொல்வேன், என் வாழ்விலே ஒரு சுவாசமாக இந்த ஜெபமாலை மாறிப்போம். தினந்தோறும் காலையில எப்போ டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் ட்ரெயின்ல போகும்போதோ, பஸ்ல போகும்போதோ, வண்டியில போகும்போதோ, டூ வீலர் சொல்ல ஆரம்பிங்க. கையில் எடுங்க, வெக்கப்படாதீங்க. நானும் வெக்கப்பட மாட்டேன். ஃப்ளைட்டில் போனோட எடுத்து வச்சுட்டேன், இல்லை நான் பார்த்துனே தான் ஆமான்னு சொல்லி தானே. இதை நான் பெருமைக்காக சொல்ல வேண்டும் என்பதற்காக என் தாய் என்னோடு இருக்கிறார், அவள் எனக்கு மிகுந்த வல்லமை ஆற்றலை கொடுக்கிறாள். நீங்களும் கூட அந்த ஆற்றலையும் அந்த வல்லமையும் அந்த சக்தியும் பெற்றுக்கொள்ள தினந்தோறும் ஜெபமாலை ஜெபிப்போம். பிள்ளைகளுக்கும் பழக்கப்படுத்துவோம். ஜெபமாலை ஜெபிக்காமல் நான் உறங்க மாட்டேன் என்ற உறுதிமொழி எடுத்துக் கொள்வோம். ஆமென்.